இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பாக்கியாவிடம் வந்து ஈஸ்வரிக்கு உன்னையும் வந்து கோபி சாரையும் வந்து திரும்ப சேர்த்து வைக்கிற ஐடியா இருக்குன்னு சொல்ல, அப்படியே ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இனிமேல் நான் யாரையும் பார்க்க மாட்டேன், இரண்டு பேருக்கும் ஒரு கும்பிடு போட்டுட்டு நான் எங்கேயாவது போய் விடுவேன் அப்படின்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து வீட்டில் கோபிக்கு ஈஸ்வரி உணவு கொடுக்கிறார். அவர் போதும் என்று சொல்லவும் இது போதாது என கோபிக்கு வந்து ஊட்டி விடுகிறார். அவருடன் இனியாவும் செழியனும் கூட இருந்து கோபியை விழுந்து விழுந்து கவனிக்கிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு வந்து காலேஜில் வந்து அசைன்மெண்ட் இருப்பதாக வந்து கோபியிடம் சொல்லி ஐடியா கேட்க, அவர் ஃபோனில் சில ஆப் இருக்கிறது, அதுவே எல்லாம் வந்து சொல்லித்தரும் அப்படின்னு சொல்லி டக்கு டக்கு என்று இனியாவிற்கு வந்து எடுத்து கொடுக்கிறார். இதை பார்த்து செழியனும் இப்படி இவ்வளவோ அப்டேட்டாக இருக்கீங்க என்று இன்ப அதிர்ச்சி அடைகிறார். இறுதியாக வந்து பாக்கியா தனக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்ததாகவும் அதில் வந்து தனக்கு தெரியாத லெப்னினிஸ் டிஷ் செய்ய சொன்னதாகவும் இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்க ஜெனி வந்து செழியனை கூப்பிட்டு ஐடியா கேட்கிறார். இதன் போது கோபியும் அங்கே வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு வந்து லெப்னீஸ் டிஷ் தயாரிக்க தெரிந்த ஒருவரை வந்து தற்போதைக்கு வந்து வேலைக்கு எடுப்பது தான் என்று சொல்ல, இதை கேட்டு பாக்கியா திகைத்து போய் நிற்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.